அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல இறைவன் மிகப்பெரியவன் ஒரு பெரிய பட்டியல் படிச்சாங்க இவற்றுக்கு ஒரு சிறு கருவியாக நான் இருந்தேனே தவிர அவற்றையெல்லாம் செய்து கொடுத்தவர்கள் அவற்றையெல்லாம் மக்களுக்கு ஏழைகளுக்கு அனாதை பெண்களுக்கு விதவை பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு கருவியாக இருந்தவர்கள் இஸ்லாமிய சகோதரர்களும் சகோதரிகளும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறத அல்லாஹின் மன்றத்தில் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன் நான் ஒரு சிறு கருவி நடுவில் இருக்கிற ஒரு சிறிய தூண்டுகோள் அவ்வளவு மட்டும்தான் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருகிற போது கிட்டத்தட்ட ஒரு அனாதை தான் இஸ்லாத்துக்குள்ள நான் வர்றேன் எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்னோட வேலையை ரிசைன் பண்ணியாச்சு என்னோடய பேங்க் பேலன்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு நான் தொடங்கி பணி செய்து கொண்டிருந்த அத்தனை கட்சிகள் அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாத்தையும் கலைச்சாச்சு உறவுகள் சொந்த பந்தங்கள் சுற்றி இருக்க எல்லாமே ஜீரோ நான் இஸ்லாத்தை ஏற்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும்போது எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க என்னை சுற்றி இருந்த உறவுகள் எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க நீ என்ன செய்ய போக போகிற உன்னால் என்ன செஞ்சிட முடியும் இனி உனக்கு யார் இருக்கிறா அப்படின் இந்த நான்கு ஆண்டுகளில் அலகம்துல்லா ஒவ்வொரு ஊர்லையும் எனக்கே எனக்குன்னு சகோதர சகோதரிகளை தந்திருக்கிறான் சுபகானல் அது என்ன மாதிரி அப்படின்னா எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு எனக்கு தெரியல நமக்காக அழுது துவா செய்யக்கூடிய அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள்ள இறைவன் தந்திருக்கான் அப்படின்னா இறைவன் தந்த மிகப்பெரிய அருக்கொடை இஸ்லாம் வெயில்ல இருக்கிறவனுக்கு தான் நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி மிக கடினமான சூழல்களில் ஏன் மாதவிடாய் தீட்டுன்னு சொல்றீங்க ஏன் பெண் பிள்ளை பிறந்தா மாட்டிக்கிறீங்க ஏன் பொம்பளை பிள்ளை ஒரு மாதிரி ஆம்பளை பிள்ளையை ஒரு மாதிரி பாக்குறீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் வரத பிரச்சனை இவ்வளோ நகை போட்டாதான் கல்யாணம் இவ்வளோ சாப்பாடு போட்டாதான் கல்யாணம் இவ்வளவு ஸ்டேட்டஸோட இருக்கிற மாப்பிள்ளை முன்னையும் தான் மாத்திக்கிறோம்னு இவ்வளவு தூரம் ஏன் ஒரு பெண்ணின் மீது இவ்வளவு கஷ்டங்கள் காலகாலமாக இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் எடுக்கும்போது அந்த கேள்விகளை எல்லாம் கேட்கும்போது பதிலே கிடைக்காமல் இருந்த என்னுடைய வாழ்க்கையில இஸ்லாம் பதிலே தந்துச்சு இங்கே மாதவிடா என்பது தீட்டல்ல அவங்க எப்பையும் போல வீட்டில் இருப்பாங்க இங்கே வரதட்சணை கிடையாது மகர் என்ற ஒரு அருமையான விஷயம் இங்கே பெண் பிள்ளை பிறந்தால் கேவலமாக நினைக்க மாட்டாங்க நற்செய்தின்னு சொல்லுவாங்க இரண்டு பெண் பிள்ளைகளை பெற்று அவங்களை ஒழுக்கமாக உயர்த்து கண்ணியமாக வளர்த்துனா சொர்க்கத்தில் இடம் இதெல்லாம் முதன்முறையாக நாம் உயிரினும் மேலான ஒத்தமான விகிழநாயம் சொல்லலாம் அலைவசல்லவும் அவங்களோட வாழ்க்கையை படிக்கும் போது கிடைச்ச வெளிச்சம் அலமது இல்லா இந்த நான்கு வருடமும் ஒவ்வொரு மேடையிலும் இதை நான் சொல்லாம கிடக்கிறதே கிடையாது இதை சொல்லி கொள்ளும் போதே நான் கூடவே கேட்க தான் செய்வேன் மகர் அப்படிங்கிறத தான் நாங்கள்லாம் இஸ்லாத்துல ஒரு பெரிய ஈர்ப்பு கொண்டு உள்ள வரோம் இங்கே இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மக்கள் சகோதர சகோதரிகள்கிட்ட எப்போதுமே கேட்கறது உண்டு உங்களுடைய திருமணங்கள்லாம் மகர் அடிப்படையில் தான் நடந்துச்சா சகோதரிகள்கிட்ட பல இடங்களில் கேட்க எவ்வளவு மகர் கேட்டீங்க நீங்க எங்கெங்கே எங்களை கேட்க விட்டாங்க அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது அவங்களே ஏதோ கொடுத்துக்கிட்டாங்க எவ்வளவு கொடுத்தாங்க நீங்க எவ்வளோ போட்டீங்க எங்க வீட்டில் இருந்து முப்பது பவுன் போட்டாங்க மகர் எவ்வளவு போட்டாங்க ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க இப்படி சொன்ன எத்தனையோ பதில்கள் என்னோட குறிப்பேட்டில் இருக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க அறந்தாங்கியில் நான் கல்யாணம் முடிக்கும் போதெல்லாம் அப்ப எல்லாம் மகர் இல்லை இப்பதான் மகர் வந்திருக்கு அப்படின்னாங்க பாவம் அவங்க வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்து வந்திருக்காங்க நான் அப்போயே சொன்னேன் அங்கே மேடையிலே சொன்னேன் போல ஒரு அதிசய பிறவி பார்த்தீங்களா அவங்க காலத்தில் மகர் இல்லையாமே அப்படின்னு அப்போது என்கிட்ட இருக்குது என் மகளுக்கு நான் போடுறேன் என் மகளுக்கு தராமல் யாருக்கு தர போகிறேன்னு நினச்சி இருக்கப்பட்டவங்க போட்டால் கூட அது இல்லாதப்பட்டவனுடைய தலையில் முப்பது பொன் போட்டால் தான் நான் வந்து பொண்ணை கட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வருதே அதனால தான் மகர் சொன்னது இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான் போடாதீங்க பெண்கிட்டேருந்து எதையும் வாங்காதீங்க இப்போ வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயங்களை வந்து நம்ம இந்திய குடும்பங்களில் பார்க்குறோம் இந்த ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியல அங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன மாதிரி இருக்குன்னா இப்போ மாமியார்கள்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா மாறிட்டாங்க என்ன சொல்கிறாங்கன்னா உங்க தங்க மகளுக்கு நீங்க பார்த்து போடுங்க எங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் இல்லை உங்க சீதேவிக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கிறீங்க அப்படின்னு இதுக்கு நேரடியாகவே நீங்க கேட்டு வாங்கிக்கிறலாமே நாட்டு அலோடுல ஒரு மாமியார் சொல்லணும் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை நீங்க எதுவும் கொடுக்காதீங்க நாங்க போட்டுக்கிறோங்க மருமகளுக்கு உனக்கு என்னமா வேணும் அப்படின்னு கேட்டுல கொடுக்கணும் நாயம் சொல்லாஹ் ஹலைவஸ்லம் அவர்களை நாம் உயிரினும் மேலாக நேசிப்பது மட்டும்தான் சொர்க்கத்தை அடைவதற்கான ஒரே வழி கூப்பிட்டு நமக்கு சொல்லி தர்றாங்க உங்களோட தந்தையை விட உங்களோட எல்லாத்தையும் விட உங்களோட உயிரை விட நீங்கள் அதிகமாக நேசிச்சீங்கன்னா தான் ஈமான்ல முழுமையடைய முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லி தந்தாங்க நபிகள் நாயம் சொல்லாக சொல்ல போங்க சொல்லி தந்தாங்களா ஆமாம் கண்டிப்பாக தந்தாங்க நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோமா ஆமா கேட்டிருக்கோம் எப்ப இருந்து சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கோம் படிச்சிருக்கோம்மா ஆமாம் எப்ப இருந்து சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம் இல்லா சிறப்பாக கேட்டிருக்கோம் சிறப்பாக படிச்சிருக்கோம் இப்போ இந்த சபையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் என்னையும் சேர்த்து இந்த கேள்வியை கேட்டுக்கொள்வது வழக்கமாகி போன ஒரு விஷயம் நாம் நம்முடைய நபிகளாரை நம் தலைவரை உயிரினும் மேலாக நேசிக்கிறோம் அப்படிங்கிறவங்க மட்டும் கை தூக்கலாமா அலகம்துல்லா ஆம் நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கிறோம் அலகமதுல்லா கை தூக்குன கரங்களுக்கெல்லாம் இறைவன் சொர்க்கத்தில் தங்க காப்பிட்டு கண்ணியப்படுத்துவானாக ஆ மீன் கை தூக்காத முப்பத்தெட்டு பேர் இப்போ வருத்தப்பட்டு ஆகணும் தங்க காப்ப மிஸ் பண்ணிட்டோமே சரி பரவாயில்ல இறைவன் மிகப்பெரியவன் எவ்வளவு அழகான டீச்சிங்ஸ் இதன் வழியாக நமக்கு நான் உயிரினும் மேலாக நேசிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாத்த விடையும் தான் நேசிக்கணும் நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம் நான் உயிரினும் மேலாக நேசிக்கிறேன் பேப்பரில் எழுதி வச்சுக்கிறதா இல்ல வாயால சொல்றதா அதனுடைய வெளிப்பாடு என்ன நான் உயிரினும் மேலாக எங்கள் நபியை நாங்கள் நேசிக்கிறோம்ன்றதுனுடைய வெளிப்பாடு என்னவாக இருக்கு இருக்கலாம் அதன்படி நடக்கணும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்ம பேசுகிற பேச்சில் நம்ம எழுதுகிற எழுத்தில் நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்ம கூட வேலை செய்கிற நமக்கு கீழே இருக்கிறவங்களுடைய அவங்களோட நம்ம நடந்துக்கிற விதத்தில் வீட்டில் நம்ம மனைவியை நடத்துகிற விதத்தில் நம்முடைய கணவரை நடத்துகிற விதத்தில் நம்ம பிள்ளைகளோடு நடந்து கொள்கிற விதத்தில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நபிகள் விநாயம் சொல்லலாம் அழிவு சில நம்ம அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தவிர நான் எதையும் செய்ய மாட்டேன் ரொம்ப அழகா ஒரு பேர் வச்சிருக்கீங்க முஸ்லீம் கலாச்சார பேரவை சுபகானல்லா முஸ்லீம்களோட கலாச்சாரம் முஸ்லீம்கள் என்ன கலாச்சாரத்தை வச்சிருந்தாங்கன்றதுக்கு யார் ரோல் மாடல் தமிழ் ஹலைவசம் அவங்க அவங்க காலத்தில் வாழ்ந்த சகாபாக்கள் சகாபிய பெண்மணிகள் நமக்கு ரோல் மாடல் அப்படி ரோல் மாடலாக இருந்தால் எப்படி டிசைன் ஃபர்தாஸ் வர முடியும் அப்படி ரோல் மாடலாக இருந்தால் எப்படி டைட்டான ஃபர்தாஸ் எல்லாம் வர முடியும் அப்படி ரோல் மாடலாக இருந்தால் ஃபர்தா ஹிஜாபே இல்லாமல் ஒரு கல்ச்சர் இப்படி வர முடியும் அப்படி ரோல் மாடலாக இருந்தால் இன்ஸ்டாவில் வந்து சினிமா பாட்டுக்கு கூத்து கட்டி கொண்டு எப்படி ஆட முடியும் எங்கே தாடிகள் எங்கே ரோல் மாடல்ஸ் முஸ்லீம் கலாச்சாரம் என்பது ஒரு அழகிய தாடி இல்லையா இன்னைக்கு தாடி வச்சவனெல்லாம் தீவிரவாதி ஹிஜாப் போட்டவங்கெல்லாம் அடிமுட்டாள்கள் அப்படின்னு ஒரு பரப்புரை உலகமெல்லாம் இருக்கே இஸ்லாமா அப்படின்னு இஸ்லாத்தினுடைய பெயரை சொல்லி பயமுறுத்தக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய விடயங்கள் உலகம் எல்லாம் இருக்கேன் அதுல மிதமிஞ்சிய இடத்திலிருந்துதான் என்னுடைய பணிகளை எல்லாம் மிக கடினமான சூழ்நிலையில செய்து கொண்டிருக்கோம் தவக்கல் தோல் எல்லாம் அல்லாட்டே எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு வேலை செய்கிறோம் அப்படின்னு அப்ப முஸ்லிம் கலாச்சார பேரவை என்று நம்ம பேர் வச்சிருக்கோம் முஸ்லிம் கலாச்சாரத்தினுடைய முக்கியமான அடையாளம் ஹிஜாபும் தாடியும் நிறைய இடங்கள்ல தாடிகளை எல்லாம் இப்ப பார்க்கற முடிகிறதுல அப்போ எனக்கு டவுட் வருது நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் தானா அப்படின்னு சில சமயம் டவுட் வருது சரி அவங்க கூட சூழல்கள் அப்படி இருக்கலாம் அவங்களுடைய கருத்தாக்கம் அப்படி இருக்கலாம் உள்ளத்தில் ஈமானோடு நிறையட்டும் அப்படின்னு போகிறோம் வெளிப்பார்வைக்கு இருப்பதுங்கிறது ஒரு சின்ன நோட்டிபிகேஷன் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்காக நம்ம பெரிய விஷயங்களை இந்த உலகத்தின் வாழ்க்கையில் நிறைய செய்வோம் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளணும் நான் நினச்சிட்டு இருந்தேன் உலகத்துல இருக்க ஆண்கள் தான் நிறைய கெட்டவங்க நிறைய பாலியல் வன்கொடுமை நடக்குது நிறைய வரதட்சணை கொடுமை நடக்குது இன்னமும் கேஸ் சிலிண்டர்கள் வெடிக்குது அப்படி ஆனால் நாயம் சொல்ல அலைவு செல்லம் அவங்க சொன்னாங்க நான் சொர்க்கத்தை போய் பார்த்தேன் நரகத்தையும் போய் பார்த்தேன் அப்போ நரகத்துல பெண்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம் அதை படிக்கும்போதும் போதுமே அவ்வளோ பயம் இப்பயும் பயம் என்ன செய்யறது எப்படி பாதுகாப்பு தேடிக் கொள்றது அவங்க சொன்னா அது கரெக்டா தானே இருக்கும் உடனடியாக அங்க இருந்த பெண்கள் கேட்கறாங்க நாங்க எப்படில இருந்து தப்பிச்சிக்கிறது பாதுகாப்பு எப்படி தேடிக்கிறது இமிடியட்டா சொல்லி கொடுத்தாங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்க அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள் ஒரு ஜும்மா முடிச்சிட்டு இதை சொல்றாங்க அங்க இருந்த பெண்கள் அத்தனை பேரும் கையில கழுத்துல காதுல இருந்து அத்தனையும் கழட்டி கொடுத்தாங்களோ இப்போ ஒரு பூங்கொத்து பரிசா கொடுத்துருக்காங்க அந்த பூங்கொத்துக்களை எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த பேக்கை கொண்டு வந்து இப்போ எல்லாருக்கிட்டையும் நீட்டுறோம்னு வச்சுக்கோமே இப்போ ஆண்களுக்கு இங்கே தங்க நகை போட அனுமதி இல்லை அதனால அவங்க பேக்கெட்டில் இருக்கிற பணத்தை கொடுத்தாலாம் கார்ட்ஸை கொடுக்க முடியாது ஆனால் பெண்கள் எல்லாரும் நகை அணிச்சிட்டு தான் வந்திருப்போம் சரி தான தர்மம் அதிக அதிகமாக செய்யுங்க ரசுல்லா காமிச்சு கொடுத்தாங்களே சகாபிய பெண்மணிகள் காமிச்சு கொடுத்தாங்களே அது மாதிரி போட்டு வந்திருக்கிற தங்க நகைகளை எல்லாம் இதுல கலட்டி போடுங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன் கூட்டத்துக்கு வந்து தப்பா போச்சோம் அப்படி ஒரு முடிவுக்கு வர்றோம் அப்படின்னா நம்முடைய உள்ளம் எத்தனை பேருக்கு சரி இதை செய்வோம் அப்படின்னு சமாதானம் ஆகும் அப்படின்னா உலகத்தை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் உள்ளங்களை படித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற முறையில அதனோட சதவீதம் மிக குறைவு ஆனால் அதையும் தாண்டி ஒவ்வொரு கூட்டங்கள்லேயும் வாரி தந்த பெண்மணிகள் இஸ்லாமிய பெண்மணிகளுடைய இந்த தான தர்மங்கள் தான் என்னுடைய இந்த நான்கு ஆண்டுகளினுடைய அதிக அதிக அதிகமான பணிகளில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அனாதை ஆதரவற்ற விதவை பெண்களுக்கு சொல்ல முடியாத விதவிகளை உதவிகளை கொண்டு போய் சேர்த்துருக்கு சுபகானல்லாம் செயின்களை கழட்டி போட்டவங்க எத்தனை பேர் நாலு பவுன் சங்கிலி சென்னையில் பட்டினம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு சாதாரண கடற்கரை பகுதி அந்த பள்ளிவாசலில் அவ்வளவு கூட்டம் இது வரைக்கும் வந்ததே இல்லையா இப்போ நம்ம பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரைக்காக போயிருப்போம் சில விஷயங்களை பேசும்போது இந்த நாலு பவுன் சங்கிலியை கலட்டி போட்டு அந்த பெண்மணியை இந்த குவைத்து மன்றத்திலிருந்து நான் நினைவு கூறேன் எந்த கேள்விகளும் இல்லாமல் சுபகாரம்லாம் ஏன் என்னுடைய தாயினுடைய சங்கிலி இது என்னோட தாய் இப்போ உயிரோடு இல்லை அவங்களுக்கு இந்த நன்மை சென்று சேர்றதுக்காக இதை நான் வழங்குறேன் அப்படின்னு நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் எனக்கு ஒவ்வொரு கூட்டத்திலேயும் இஸ்லாமிய சகோதரிகள் பல இடங்கள்ல தந்திருக்காங்க அலகமதுல்ல இங்க நான் இந்த கூட்டத்துக்கு வருவேன் நான் நினைக்கவே இல்லை ஜாகிர் சகோதரர் அவங்க வந்து இணைப்புக்கு வந்து நான் டிசம்பர்ல உம்ராவில் இருக்கும் போதே இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்போவே இந்த நிகழ்வுக்காக தொடர்பு கொள்றாங்க வர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை ஆனால் குவைத்துன்ற பேரை சொன்னோடனே இங்க என் இதயத்துக்கு நெருக்கமான சில பேர்லாம் இருக்காங்க காமிலம்மாலாம் இருக்காங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே அறிவோம் இஸ்லாம் பேசி கொண்டிருக்கும் போதே அந்த பொள்ளாச்சியில் அந்த சாலைகளில் தனியாக நடந்து போய் என்னோடய வேலைகளை செய்து கொண்டிருப்பேன் அப்போ கூட யாருமே இல்லை இப்பதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய பையன் எங்கிட்ட வந்து சேர்ந்துருக்கான் அலமதுல்லா யாருமே இல்லாத அந்த காலக்கட்டத்தில் இருந்து தினமும் ஃபோன் பண்ணுவாங்க ஃபோன் பண்ணி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க என்ன இருக்கீங்க எப்படி இருக்கு இன்றைக்கி உங்களோட இந்த ஸ்பீச் கேட்டோம் மாஷாலா அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு அவங்க மார்க்க கல்வி படிச்சிருக்காங்க அவங்க ஒரு டீச்சரா இருக்காங்க அவங்க எவ்வளவோ ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்லாமிக் டீச்சிங்ஸ் ஆனா நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இருட்டில் அந்த சாலையில் தனியாக உள்ளத்தாலும் தனிமையாக நான் இருந்தபோது காமிலா அப்படிங்கிற அந்த சகோதரி எனக்கு அழைச்சி பேசி தினமும் மோட்டிவேட் பண்ணி நாங்களாக இருக்கோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவ்வளோ சிரிச்சு கொண்டே பேசுவாங்க சுபஹானல்லா இன்றைக்கு நான் நினைச்சு பார்க்குறேன் அன்னைக்கு அவங்க அவ்வளோ மோட்டிவேஷன்லாம் தர வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் இஸ்லாத்துக்கு வர இருக்கிற சகோதரி அப்போ நான் ஷஹாதா கூட சொல்லலை ஆனால் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தர வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்குது அதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் அவங்க எல்லாம் அதுக்கு பிறகு நான் இங்கே குவைத்துக்கு வரும்போது இங்கே வந்தோம் எல்லாம் சந்தித்தோம் அவங்க கூட தான் இருந்தோம் பயணித்தோம் நான் இங்கே இங்கே வரணும் அப்படின்னு நினச்சதுக்கு அவங்களெல்லாம் சந்திக்க போகிறோங்கிற காரணமும் ஒன்று தான் மாஷா அல்லா என்னோடய லைஃப்பில் ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனை சரியாகிறதுக்குரிய ஒரு தீர்வு அதை நான் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட சொல்கிறேன் வீட்டு கதவை திறந்த உடனே போய் சுஜூத் யார் அவங்க எனக்கு வெற்றாங்களா வளர்த்தாங்களா அவங்கள அம்மான்னு தான் நான் சொல்லுவேன் வயசுக்கும் தகுதிக்கும் எந்த விதமான உயரமும் எட்டாத நிலமையிலையும் இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான் இந்த அன்பு யார் தருவது அல்லாவுக்காக உங்களை நான் நேசிக்கிறேன் அல்லதுக்காக நீங்கள் எனக்கு முக்கியம் நீங்கள் அப்படி கஷ்டப்படாதீங்க நாங்களும் அவங்க கூட இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாரல் சப்போர்ட் இருக்குல்ல இதுதான் இஸ்லாமோட பேசிக்கோர் சுபானல்லா குவைத்துக்கு வந்து நான் வருவேன் நினைக்கவும் இல்லை ஏன்னா விசா கிடைக்காது அப்படிங்கிறது நான் உறுதியாக இருந்தேன் அவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு என்னோடய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது ஓராண்டு காலம் அதுக்கு பாஸ்போர்ட் ஏஜென்சி கோர்ட்டில் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க சிஏ போராட்டங்களில் பேசினதுனால அவங்களுக்கு இந்த கேசஸ்லாம் இருக்குது சிஏ போராட்டங்களில் இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல் ஆளுமைகளும் பேசியிருக்கிறாங்க நானும் பேசியிருக்கிறேன் எப்போ தேவையோ அப்போ ஒரு இஸ்லாமிய ஆக்டிவிஸ்டை செயல்பாட்டாளரை முடக்குவது என்பது இந்த உலகத்தினுடைய நான் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஒரு பெரிய தேவை அவங்களுக்கு இருக்குது ஆனால் இறைவன் மிகப்பெரியவன் கோர்ட்டில் போட்டு கேஸ் போட்டு பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு பெண்மணிங்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது அந்த ஜட்ஜு அவர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் அவர் முறைப்படி கொடுத்துருக்கவே மாட்டார் ஆனால் அதெல்லாம் பார்த்த பிறகு அவரே ரொம்ப நெகிழ்ச்சியாக கண்ணீரோட இப்படியெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க அவங்களுக்கு பாஸ்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தார் அது பிறகு பாஸ்போர்ட் வந்தது அது பிறகு உம்ராவை தவிர வேறு எந்த நாட்டுக்கும் விசா கிடைக்க மாட்டேங்குது அதனால இருந்து சகோதரர் பேசும்போது விசா எங்கே கிடைக்கும் போகுது உங்கள் ஆசைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான் அதை ஃபாலோ பண்ணவும் இல்லை அது குறித்த கவனத்தையும் அப்போ வேறு வேலைகள் செஞ்சிட்ருந்தனால கவனத்திலையும் இல்லை கடைசியில் பார்த்தா திடீர்னு இவங்க டிசம்பர்லேயே டிக்கெட்டை போட்டாங்க ஏன் டிக்கெட்டை போட்டாங்க அப்படின்னா நம்ம ரமலான் நேரத்தில் டிக்கெட் போட்டால் ரொம்ப விலை அதிகமாக இருக்கும்ன்ட்டு முன்னாடியே டிக்கெட் போட்டாங்க விசா இன்னும் வரல விசா வராதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் விசா வந்துருச்சு அடடா அப்ப குவைத்துக்கு போ போறோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பின விஷயங்கள் தான் இறைவன் நாடி இருக்கிறான் அல்கமது இல்லா அப்ப குவைத்துக்கு மறுபடியும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்பணும் ஏன்னா இதே அரங்கத்துல தான் பேசினேன் போன முறை வந்த போது மாசால போலீஸ்லாம் வந்துட்டாங்க குவைத் போலீஸ்லாம் என்ன அப்படின்னா அவ்வளோ கூட்டம் இவ்வளோ இவ்வளோ கூட்டம் இங்கே வந்ததே இல்லையே இவ்வளோ கார்ஸ் திடீர்னு என்ன ஏது அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியாத வரலாற்றினுடைய அன்பினை இறைவன் எனக்கு தர்றான் அப்படிங்கிறதுக்கு இந்த குவைத் மேடை இந்த அரங்கம் எனக்கு ஒரு பெரிய அத்தாட்சி நான் ஒரு டீச்சர் டீச்சரா இருந்தே என்னோட கவர்மெண்ட் டீச்சர் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு நான் இந்த பணிகளை செஞ்சு கொண்டிருக்கேன் டீச்சர் சொசைட்டில இது நடக்குது குவைத்துலங்கிறது மாஸ்டர்ல எனக்கு இன்னும் கூடுதலான ஒரு பெரிய மகிழ்ச்சி தான் அலமதுல்லா குவைத் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் வந்து பணி செய்யக்கூடிய பணி செய்கிறதுக்கு வந்து தங்கின இடமாக இருக்கலாம் என்னுடைய ஞாபகத்தில் என்னுடைய இஸ்லாமிய தமிழ் சொந்தங்கள் அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க நமக்காக நிறைய பணிகளுக்கு உதவுனவங்களும் அவ்வளவு அன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு யாருமே வரலைன்னா முதன் முதல்ல நான் குவைத்துக்கு வந்திருக்கும் போது என்ன செஞ்சிருக்க முடியும் ஆனால் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர்கள் சொன்னார்கள் இப்போ ஏர்போர்ட்ல கூட வந்து ரிசீவ் பண்ண அந்த டீம் வந்திருந்தாங்க இவ்வளவு நாள் இவ்வளவு கூட்டம் இங்கே வந்ததே கிடையாதுங்க அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு நடந்தது அப்படின்னு வந்து சொல்லி வலியமைச்சு வச்சுட்டு போனாங்க அலமதுல்லா எதுக்காக இதை குவைத்தினுடைய விஷயங்களை நான் வந்து சேர்ற இந்த விசா உள்ளிட்ட விஷயங்களை சொல்ல வர்றேன் அப்படின்னா நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகள் நாயம் சொல்லாக செல்லும் அவர்களுக்காக நாம் என்ன செய்ய போகிறோம் நான் உயிரோடு இருக்கிற கடைசி நொடி வரைக்கும் நபிகள் காட்டிய பெண்ணியம்ங்கிற பரப்புரையை எல்லா இடங்களிலும் வாய்ப்பு கிடைக்கிற அத்தனை இடங்கள்லையும் போய் பேசணும் என்னுடைய சகோதரிகளுக்கான பெரிய இன்ஸ்பிரேஷன் கொடுக்கணும் சகாபிய பெண்மணிகள் போல வாழ்றதுதான் நமக்கான மோட்டிவேஷனை தவிர இந்த உலகத்தில் வேற எதையும் சேர்த்து கொண்டு போவதற்காக இந்த உலகத்துக்கு நம்ம வரலை அப்படிங்கிற விஷயத்தை என்னோட சகோதரிகளுக்கு சொல்லணும் அவங்க வீட்டில் இருக்க சகோதரர்களுக்கு நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றி வைக்கணுங்கிறதுக்கான என்னுடைய கனவு அதனுடைய நீட்சி தான் இந்த நிகழ்ச்சியும் கூட இவ்வளவு சகோதரர்களையும் பார்க்கும்போது எனக்கு என்னோட அப்பா ஞாபகம் தான் அப்படியே வருது அவ்வளவு எனக்காக நான் இன்னைக்கு ஐயாயிரம் மேடைகளை கடந்து நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கான பெரிய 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 அஸ்திவாரத்தை போட்டு தந்தது என்னோட தகப்பனார் என்கிற ஒரு ஆண் அவர் அன்னைக்கு வந்து என் பொம்பளை பிள்ளை எதுக்கு மேடை ஏறணும் என் பொம்பளை பிள்ளை எதுக்கு போய் பேசணும் என் பொம்பளை பிள்ளை எதுக்கு வந்து இதை தைரியமாக செய்யணும் என் பொம்பளை பிள்ளை எதுக்கு இப்படி கேள்வி கேட்கணும் அதுக்காக எதுக்கு போராடணும் எதுக்கு போட்டிகளில் பங்கு பெறணும் எதுக்கு பரிசு வாங்கணும் எதுக்கு இவங்க முன்னாடியெல்லாம் நிற்கணும்னு அன்னைக்கு என்னை டீகிரேட் பண்ணி இருந்தால் இன்றைக்கி இந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட் இல்லை இன்றைக்கி லட்சக்கணக்கான ஏழை பெண்மணிகளோட விதவை பெண்மணிகளோடு நாங்கள் நிற்கிறோம் அந்த தைரியம் இன்னைக்கு இறைவன் தந்திருக்கிறான் அப்படின்னா அதுக்கான பெரிய டூல் என்னோடய தகப்பனார் உங்கள் எல்லாருக்கும் நான் அதை தான் சொல்ல விரும்புகிறேன் உங்கள் பெண் பிள்ளைகளை தைரியமாக படிக்க வைங்க தைரியமாக படிக்க வைங்க உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவங்களோட மனசு விட்டு பேசி இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிற விஷயங்களை அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள் அதுக்கான டைமை ஏதாவது ஒரு விதத்தில் ஒதுக்குங்க நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்கிறோங்கிறதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா என்னோடய அப்பா ஹாஸ்பத்திரியில் ரெண்டு தடவை அட்மிட் ஆனப்போ கூட போய் நின்னோம் அவங்கள பரிதவிக்க விட்டுறாமல் பார்த்துக்கிறதுக்கு ஓடி போய் நின்னோம் அம்மா கூட போய் ஒரு மாரல் சப்போர்ட்டாக நின்னோம் மரணிக்கும் தருவாயிலையும் அம்மா கூட பேசிக்கிட்டே இருக்கேன் நான் அவங்கள அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி கூல் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அம்மா அப்பா வெளிச்சத்தை நோக்கி போகிறாரு அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க நீங்க பதறாதீங்க கத்தாதீங்க சத்தம் போடாதீங்க டென்ஷன் ஆகாதீங்க ரொம்ப கூலா கொண்டு போறதுக்கு ஒரு தாயினுடைய மனநிலையை பாதுகாக்கிறதுக்காக பேசிக்கிட்டே இருக்கேன் நான் நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றோதுங்கிறதுக்கான ஒரு அகப்பெரிய அடையாளம் நான் நல்ல பிள்ளைகள் வைத்திருக்கிறேன் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும் என் பிள்ளைகள் ஓடி வந்து நிக்கிறாங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு உள்ள கொண்டு போய் போறாங்க பிள்ளைகள்லாம் சுத்தி நிக்கிறாங்க அப்பா அவங்களுக்கு ஒன்றும் இல்லப்பா நாங்களா இருக்கிறோம் அம்மா நல்லா பாத்துட்டு இருக்கோம் அம்மா நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு பிள்ளைகள் சொல்லக்கூடிய ஒரு நசீபு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டோம் நமக்கு நல்ல பிள்ளைகள் நம்ம நிம்மதியா இருக்கிறோம் நிம்மதியாவே சொர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னு நம்ம ஒரு வைராக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் எத்தனை இடங்கள்ல பெற்ற பிள்ளைகள் கண்டுகொள்ளாமல் காசு மட்டும் அனுப்பிடுறோம் யாரையாச்சும் வச்சு பாத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைகளை தயார்படுத்துங்கள் முதல்ல உங்களை நேசிக்க தயார்படுத்துங்க நம்ம பிள்ளைகள் நம்மளையே நேசிக்கலைன்னா சமூகத்தை எப்படி நேசிப்பாங்க கஷ்டப்படுறவங்களை எப்படி நேசிப்பாங்க ஆதரவற்றவர்களை எப்படி நேசிப்பாங்க நம் பிள்ளைகளை நம்மை நேசிக்க தயார்படுத்துங்கள் சின்ன வயசுல இருந்தே சின்ன வயசுல இருந்தே தயார்படுத்துங்க என்னுடைய தந்தை அப்படி என்ன தயார்படுத்தினார் அவங்களுக்கெல்லாம் திருப்ப என்ன செஞ்சோன்னு தெரியல அவங்களுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தமா நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தமா அவங்களுக்கு போதுமான பேங்க் பேலன்ஸ் கொடுத்து அவங்கள கடைசி காலத்தில் நான் பாதுகாத்தனா அதெல்லாம் எனக்கு தெரியல ஆனால் எனக்கு கிடைச்ச விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் இஸ்லாம் அதை நான் அவங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணேன் எனக்கு கிடைச்ச கலிமாவை அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் எத்தனையோ மேடைகளில் எனக்கு பேச்சு போட்டிகளுக்கு எழுதி கொடுத்து என்னை பேச வைத்து அழகு பார்த்துனோடய தகப்பனாக நான் ஷஹாதாவை சொல்லி கொடுத்து அவங்க சொல்ல சொல்ல அதை அழகு பார்த்து நான் அல்லாட்டம் மன்றாடி அந்த பொழுதுகள் தான் வாழ்க்கையின் உன்னதமான பொழுதுகள்னு நினைக்கிறேன் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களை நேசிக்க ஏதாவது ஒரு வகையில் கற்றுக் கொடுங்க உங்கள் கஷ்டத்தை உங்கள் பிள்ளைகளோட பகிர்ந்துக்கங்க நான் குயத்தில் கஷ்டப்படுறேன் என் பிள்ளைகள் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படி இல்லை உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்க உங்கள் கஷ்டத்தை ஏதாவது ஒரு தருணத்தில் பகிர்ந்துக்கோங்க உங்களை பற்றிய கவலை உங்க பிள்ளைகளுக்கு இன்னைக்கு உயிரோடு இருக்கும்போது தான் நாளைக்கு மரணத்துக்கு பிறகு நமக்காக துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக அந்த பிள்ளைகள் இருக்க முடியும் அதற்கான வாய்ப்பை யார் உருவாக்கி தர முடியும் நம்ம தான் உருவாக்கி தர முடியும்